ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கேரளத்து டிஷ்ஷு வட்டப்பம் செய்முறை பார்க்கலாங்க. இது சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது, மைல்டான ஒரு இனிப்புங்க. இப்போ ஒரு சிலருக்கு ரொம்ப இனிப்புலாம் பிடிக்காது, லைட்டான இனிப்பு இருந்தால் சாப்பிடுவாங்க, இல்லை காரமான பொருள் மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மைல்டான இனிப்பு வேணும் அப்படின்றவங்க இந்த வட்டாப்பம் செய்து சாப்பிட்லாங்க. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படியே சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குதுங்க. சேம் நம்ம வந்து பன்னு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த அந்த மாதிரி தாங்க இருக்குது இந்த வட்டாப்பம். இதுக்கு செய்முறை பார்க்கலாம். இது நான் என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்கேன் அப்படின்றத பார்க்கலாங்க. இப்போ வந்து பச்சரிசி நம்ம எடுத்துக்கலாம். கடையில் வந்து மாவு பச்சரிசி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம், இல்லை சாப்பாட்டு அரிசி இருக்கும் அதுவும் நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரேஷன் அரிசி கூட நம்ம செய்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது ரேஷன் அரிசியில் தான் நான் செய்திருக்கேன். அரிசியை வந்து ஒரு அரை கிலோ எடுத்து நல்லா ஊற வச்சுக்கணுங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நல்லா கிரைண்டரில் போட்டு வழு வழுன்னு அரைச்சிக்கணுங்க. மாவு வந்து கொஞ்சம் கூட கொர கொரப்பு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். மாவும் இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கட்டும். இப்போ அந்த மாவுலேருந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு மாவு வேறு ஒரு வாணலில் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாவு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம். மாவு வந்து ஒரு அரை பதம் அளவுக்கு நல்லா வெந்து வருங்க. அந்த நேரத்தில் ஸ்டவ்வை நிறுத்திடுங்க. இப்போ பாருங்கள், கெட்டியாகிக்கிட்டே இருக்குது பச்சரிசி மாவு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறின பச்சரிசி மாவை மிக்சியில் சேர்த்துருங்க. இப்போ அவல் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. அது தண்ணியில் நல்லா அலசிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது இந்த தேங்காய் துருவல் தாங்க. கண்டிப்பாக தேங்காய் துருவல் சேர்த்தே ஆகணும். அது ஒரு கப் அளவுக்கு அதில் சேர்த்துட்டு கொஞ்சமான அளவு உப்பு, ஒரு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இதில் ஆப்ப சோடா ஒரு கரண்டி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அதையும் சேர்த்துக்கிட்டு வாசனைக்கு ஏலக்காய் மூணு. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சிலர் வந்து ஈஸ்ட்டு போட்டு செய்வாங்கங்க. நான் ஈஸ்ட்டு போடலை, இதில் வந்து சோடா உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்ச மாவை அந்த நம்ம அரைச்சி ஏற்கனவே வச்சுருக்கோம் இல்லைங்களா பச்சரிசி மாவு, அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கட்டுங்க மாவு. இப்போ எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு மாவு நல்லா பொங்கி வந்ததும் நல்லா கலந்து விடுங்க. மாவை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து வட்டாப்பம் செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
இது முழுக்க முழுக்க ரேஷன் அரிசியில் தாங்க நான் செய்திருக்கேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது, சாஃப்டாகவும் இருந்துச்சு. அரிசி ரொம்ப சரியில்லை அப்படின்னா மட்டும் நம்ம கடையில் வாங்கி செய்துக்கலாங்க. இப்போ ரேஷனில் கொடுக்குறதே ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அந்த அரிசியில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கிட்டேங்க. அதில் ஆயில் இல்லைன்னா நெய் ரெண்டுத்தில் எது வேணாலும் நம்ம தடவிக்கலாம். இப்போ நெய் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தடவி இருக்கேங்க. நல்லா அப்ளை பண்ணிக்கலாம் ஃபுல்லாகவே. அந்த பாத்திரம் ஃபுல்லாக எல்லாமே அப்ளை ஆகணும். இப்போ ஒரு நாலு கரண்டி மாவு அதில் சேர்த்துட்டு நல்லா தட்டி விட்டுட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் வந்து தட்டை நான் கவுத்து போட்டு அதில் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த பாத்திரம் இதை வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கோ அதில் நீங்கள் வச்சுக்கூட வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது வேகிறதுக்கு மினிமம் பதினஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா நம்ம அதிக அளவு மாவு சேர்த்துருக்கோம், அதனால் வேக கொஞ்சம் லேட் ஆகுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு குச்சோ இல்லை கம்பியோ எடுத்து நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா அதில் மாவு ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வட்டாப்பம் நம்மளுக்கு வெந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இதை கொஞ்சம் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு பிறகு நம்ம எடுத்தோம்னா நம்மளுக்கு உடையாமல் வருங்க. இப்போ வட்டாப்பம் சுற்றி நம்ம வந்து ஒரு கரண்டியாலோ இல்லை கத்தியாலோ அப்படியே எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த ட்ரேவை நம்ம கவுத்ததுமே நம்மளுக்கு வட்டாப்பம் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு ஒயிட்டாக அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. வேகும் போதே நம்மளுக்கு அந்த தேங்காய் ஸ்மெல், ஏலக்காய் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்மெல் வரும். சாப்பிடும் போதும் நம்மளுக்கு ஆவரேஜாக இருக்குதுங்க. ரொம்ப அப்படியே ரொம்ப இனிப்பு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. மைல்டான இனிப்பு இருக்கும். அதிக இனிப்பும் தேவையில்லை இதுக்கு. மைல்டாக போட்டிங்கன்னா தான் நல்லாவும் இருக்குங்க. இப்போ ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இதில் நான் வந்து ஈஸ்ட் எதுவுமே கலக்கலைங்க. சோடா உப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். இதுக்கே இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே நீங்கள் இந்த வட்டாப்பம் செய்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை அப்படியே சாப்பிட பிடிக்காதவங்க தேங்காய் பால் புழிஞ்சு தேங்காய் பால் இதில் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். ஆப்பம் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க டேஸ்ட்டு. நம்மக்கிட்ட பெரிய வட்டா அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி சின்ன டிஃபன் பாக்ஸ் மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருப்போம். சாப்பாடு கொடுத்து அனுப்புகிற டிஃபன் பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதுலேயே ஆயில் தடவிட்டு அதில் மாவு ஊற்றி கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் அதுலேயும் ஒன்று ஊற்றி எடுத்தேங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.